வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் OPS Vs TAPS பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் தமிழ்நாடு அரசால் கடந்த 3/1/2026 ஆண்டு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய பென்ஷன் திட்டம் ஒரு ஒப்பீடு, டிஏபிஎஸ்ஸில் இருக்கக்கூடிய 10 குறைபாடுகள் என்ன, இது சார்ந்து முழு விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tamil Nadu Assured Pension Scheme TAPS குறித்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய முக்கிய குறைபாடுகள், வரம்புகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ்ஐ போல முழுமையான நான் கான்ட்ரிபியூட்ரி இல்லை. ஓபிஎஸ் ஊழியர் பங்களிப்பு என்பது கிடையாது. டிஏபிஎஸ்ஸில் ஊழியருடைய பங்களிப்பு தொடரும், அரசனுடைய பங்களிப்பும் தொடரும். உறுதியான ஓய்வூதியமாக இருந்தாலும் சம்பளத்தில் பிடித்தம் நிறுத்தப்படாது என்று டிஏபிஎஸ்ஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பார்த்தோம்னா ஊழியர் பங்களிப்பு எதுவும் இல்லை. 100% ஓபிஎஸ் சமமான ஓய்வூதியம் இல்லை. ஓபிஎஸ்ஸில் கடைசி சம்பளத்தில் 50% கூட்டல் டிஏ உறுதியாக கிடைக்கும். டிஏபிஎஸ்ஸை பொறுத்தளவில் 50% பேசிக் பே மட்டுமே உறுதியாக கொடுக்கப்படும். டிஏ சமமாக வழங்கப்படுமா என்பதில் எதிர்கால அரசாணை குறித்து முடிவுகள் செய்யப்படும். டிஏ பாதுகாப்பு ஓபிஎஸ் அளவிற்கு உறுதியாக டிஏபிஎஸ்ஸில் இல்லை. சேவை ஆண்டுகளுக்கு கடும் நிபந்தனைகள். குறைந்தபட்ச சேவை ஆண்டுகள் 10 ஆண்டுகள். முழு பலன்கள் பெறுவதற்கு 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் இருக்க வேண்டும். இடைநிறுத்த சேவை, விஆர்எஸ், மெடிக்கல் இன்வாலிடேஷன் இருந்தால் முழு பலன்கள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சிபிஎஸ் கார்பஸ் முழு சுதந்திரம் இல்லாமல் போகும். சிபிஎஸ்ஸில் கார்பஸ் உங்கள் சொத்து, முதலீடு மாற்றம், ஆனுவிட்டி தேர்வு உண்டு. டிஏபிஎஸ்ஸில் கார்பஸ் அரசு கட்டுப்பாட்டிற்குள் வரும், லம்சம் சுதந்திரம் குறையும். உங்கள் பணம் ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்ற நிலை ஏற்படும். எதிர்கால விதிமுறைகள் மாற்ற அபாயம். டிஏபிஎஸ் ஒரு புதிய திட்டம். ஓபிஎஸ்ஐ போல 50 ஆண்டுகள் நிலைத்த சட்ட பாதுகாப்பு என்பது இல்லை. வருங்கால அரசுகள் இந்த விதிமுறைகளை மாற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிக சம்பள உயர்வு இருந்தால் ஓபிஎஸ் அளவிற்கு பயன்கள் இல்லை. ஓபிஎஸ்ஸில் கடைசி சம்பளம் உயர்ந்தால் ஓய்வூதியம் அதிகமாக கிடைக்கும். டிஏபிஎஸ்ஸில் சீலிங் சிஏபி வர வாய்ப்பு உள்ளது அரசாணை மூலமாக. சீனியர் ஆஃபீஸர்ஸ் ஹைபே மேட்ரிக்ஸ் உள்ளவர்களுக்கு வரம்பாகலாம்.
மரணத்திற்கு பின்பு குடும்பத்தினருக்கு முழு OPS பாதுகாப்பு இல்லை. OPSஇல் ஃபேமிலி பென்ஷன் கூட்டல் DA கூட்டல் கிராஜுவிட்டி மிக தெளிவாக வந்து இருந்தது. TAPSல ஃபேமிலி பென்ஷன் உறுதி என்றாலும் விகிதம் கால அளவு முழுமையாக அறிவிக்கப்படவில்லை என்பது ஒரு குறைபாடு. நீதிமன்றம் சவால், சட்ட தெளிவின்மை. CPS, OPS, TAPS தொடர்ச்சியான மாற்றங்கள் எதிர்காலத்தில் வழக்குகள் வந்தால் நடைமுறைக்கு வருவதற்கு தாமதங்கள் ஏற்படலாம். சாய்ஸ் ஒப்பீனியன் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. CPS உறுப்பினர்கள் கட்டாயமாக TAPSக்கு மாற வேண்டுமா அல்லது ஆப்ஷன்கள் வழங்கப்படுமா? தேர்வு உரிமை பற்றி தெளிவான அரசாணையில் எந்த தகவலும் வந்து குறிப்பிடப்படவில்லை. இன்னும் அரசாணை வந்து வெளியிடப்படவில்லை. பணவீக்கம் எதிர்ப்பு OPS அளவிற்கு இல்லை. OPSஇல் DA மூலமாக பணவீக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கும். TAPSஇல் DA இணைப்பு இன்னும் முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை. TAPS CPSக்கு மிகவும் மேம்பட்டது. OPSக்கு முழுமையான மாற்று இல்லை. CPSஇன் அபாயம் குறைந்து OPSஇன் பாதுகாப்பை ஓரளவுக்கு கொண்டு வரும் என்றும் இது இடைநிலை திட்டம் என்றும் கருதப்படுகிறது. இந்த 10 மாற்றங்கள் மற்றும் இதில் உள்ள குறைபாடுகள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.